ஆண்டவர் மீது அழியாத அன்பு கொண்டிருக்கும் உங்கள் மீது இறை அருள் இருப்பதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் எபிரேயர் அதிகாரம் நான்கு இறைவசனம் பதிமூன்று. படைப்பு எதுவும் கடவுளுடைய பார்வைக்கு மறைவாயில்லை. அவருடைய கண்களுக்கு முன் அனைத்தும் மறைவின்றி வெளிப்படையாய் இருக்கின்றன. நாம் அவருக்கே கணக்கு கொடுக்க வேண்டும். ஜெபம். தாயின் கருவில் எங்களுக்கு உருத்தந்து எங்களை பெயர் சொல்லி அழைத்த அன்பு தெய்வமே, உம்மை நாங்கள் நேசிக்கின்றோம். உம் திருமுன் என்றும் கீழ்ப்படிந்து அஞ்சி வாழ எங்களுக்கு ஞானத்தை தாரும். நாங்கள் தீமை செய்தால் மனிதருக்கு அல்ல, மாறாக உமக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை உணர்ந்து நல் வழியில் நடக்க எங்களுக்கு தயை செய்யும். ஆமேன்.